அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைக்கு நாங்கள் ஆக முக்கியமான ஒரு லெசனை படிக்க போகிறோம். இதை நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் மாஷா அல்லாண்டு குர்ஆனில் நிறைய இடத்துல ஈக்கிறத அர்த்தத்தை விளங்க இயலும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நாங்கள் ஃபிகில் படித்தோம். ஃபிகில் என்றா செயல். செயலில் வந்து இறுதி காலம், இறுதி காலம் பாஸ்ட் டென்ஸ் படித்தோம். ஸோ இப்போ என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால், எதை இதை இதை ஃபிகிலுக்கு இருக்குது, இதை ஃபிகிலுக்கு என்ன நடக்கும் என்று சொன்னால், இதை ஃபிகிலுக்கு வந்து பிரதி சொற்கள் வந்து சேர்க்கொள்ளும். ஏன்னா நாங்கள் படித்தோம் பிரதி சொற்கள் ரெண்டு ஜாதி இருக்குது. ஒன்று வந்து தனியாக வாரது, இன்னொன்று வந்து சேர்ந்து வாரது. இப்போ ஹுவ ஹுமா ஹும் ஹிய ஹுமா ஹுன்னா அந்த அந்துமா அந்துமா அந்தி அந்துமா அந்துன்னா அன நஹ்னு, இது எல்லாமே வந்து தனியாக வாரது. அப்புறம் ஹுவ எடுத்தால் அது who he என்று சேர்ந்து வரும். ஹுமா எடுத்தால் ஹுமா ஹிமா என்று வரும். ஹும் எடுத்தால் ஹும் ஹிம் என்று வரும். ஹி என்று எடுத்தால் ஹா என்று வரும். அதை மாதிரி சேர்ந்து சேர்ந்து வரும். அந்த எடுத்தால் க வரும். ஸோ அது மாதிரி சேர்ந்து சேர்ந்து வரும். இப்போ என்ன நடக்கும் என்று சொன்னால், இதை ஃபிகிலுக்கு நாங்கள் படித்த அதை பாஸ்ட் டென்ஸ் இட இறந்த காலம் இறந்த காலம் ஃபிகிலுக்கு இதை சேர்ந்து வரும். எது சேர்ந்து வரும்? பிரதி சொற்கள் சேர்ந்து வரும். அப்போ நாங்கள் எப்படி இதை மொழிபெயர்க்கிறோம், எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறன்றதை தான் இப்போ படிக்க போகிறோம். ஸோ ஆ முக்கிய ஸோ ஆக முக்கியமான லெசன். சாரி, எப்படி பண்ணுறது படித்தோம். உதாரணம் வந்து நசரணி. சரியா? உதாரணம் போற்றை நசரணி. இந்த உதாரணத்தை தான் நாங்கள் படிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இது நாலு ஸ்டெப்பாக படிக்கிறோம். இந்த நாலு ஸ்டெப்பும் ஆக முக்கியம். இந்த நாலு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இதை ஈஸியாக மொழிபெயர்க்கலாம், இந்த டிரான்ஸ்லேட் பண்ணலாம். ஓகே, என்னது இது நாலு ஸ்டெப்? ஒன்றாவது ஸ்டெப், இப்போ நசரணி என்று வரப்போகல முதலாவது ஸ்டெப் நீங்கள் கண்டுபிடிக்கணும் இதுக்கு என்ன சரி சேரும் சேர்ந்து வந்த ஒரு பிரதி சொட்டொண்டு ஈக்குதா என்று கண்டுபிடிக்கணும். முதலாவது ஸ்டெப் ஆயிட்டா இணைக்கப்பட்ட இணைக்கப்பட்ட பிரதி சொட்டு ஈக்குதா, இணைக்கப்பட்ட பிரதி சொற்கள் ஈக்குதா என்று. அப்போ நசர நீ என்றா யோசிச்சு பாருங்க, எப்படியுமே இணைக்கப்பட்டேன்டா பின்னுக்கால தானே இணைக்கிறது, முன்னுக்கால இணைக்கிறது, பின்னுக்கால தான் இணைக்கிறது. அப்போ நசர நீ என்றா அது வந்து ஒரு வார்த்தை இல்லை. நசரன்றது ஒரு வார்த்தை, நீ என்றது ஒரு வார்த்தை. சரியா? அதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கிறது. நீ என்றது என்ன? நீ என்றது நாங்கள் படிச்சோம். அனனா, அதில் அனை ரெண்டு இணைக்கப்பட்ட பிரதி சொற்கள் அணை, ஒன்று வந்து ஈ, ஒன்று வந்து இது ரெண்டுமே. ஸோ இதில் வந்து நீ என்று அப்போ நீ வந்து அணையிட இணைக்கப்பட்ட பிரதி சொல். சரியா? அதை நினைவு வச்சுக்கொள்ளும். அது கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே, அப்போ என்ன செய்யுங்க? ரெண்டுக்கா பிரிங்க. ஒன்று ஒன்றாவது ஸ்டெப் நசர ஒரு வார்த்தை, நீ ஒரு வார்த்தை. இப்போ நீங்கள் இணைக்கப்பட்ட பிரதி சொல்ல ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க. அதை பக்கத்தில் வைங்க. அதுதான் முதல் ஸ்டெப். அதை பக்கத்தில் வைங்க. அதை நினைக்கவே வேணாம், அதை யோசிக்கவே வேணாம். சரியா? சொன் இது இது ஆக முக்கியம். இது வந்து என்னது இது இப்படி செய்யணுமான்னு விளங்கும். ஆனால் கட்டாயம் இதை செய்யணும். அப்போ தான் இது வந்து என்ன செய்யணும், விளங்கியலும், இது சரியாக மொழிபெயர்க்கலும். சரி, ஈய பக்கத்தில் வச்சாச்சு. என்ன அணைக்கு வந்தது பக்கத்தில் வச்சாச்சு, ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப், இப்போ வந்து உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிக்குது. நசரணியில் நீ ஆகிட்டாங்கன்னா நசரன்றது தான் மிஞ்சிக்குது. அப்போ நசரை என்ன செய்கிறீ? நசரையே டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. நசரை எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறேன், மொழிபெயர்க்கிறேன்? நசரை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நாங்கள் அதை தான் முதல் லெசனில் படித்தோம். நசரேண்டா அவன் உதவி செஞ்சான், இறந்த காலம் அவன் உதவி செஞ்சான். நசரேண்டா அவன் உதவி செஞ்சான், எங்களுக்கு தெரியும். அது நாங்கள் ஆல்ரெடி படித்தோம். ஹுவ நசர ஹுமா நசரா ஹும் நசரு ஹிய நசரத்துமா நசரதா உன்ன நசர்னா, இதை படிச்சோம் தான். அந்த நசரத்தா அந்துத்துமா நசரத்துமா அந்தும் நசரத்துமா அந்தி நசர்த்தி அந்துமா நசர்த்துமா அந்துன்ன நசர்த்துன்ன அன நசர்த்து நஹ்னு நசர்னா, இதை நாங்கள் ஆல்ரெடி படித்தோம். ஸோ நசரேண்டா அவன் உதவி செஞ்சான். சரி, இப்போ அவன் உதவி செஞ்சான் என்று தீக்குது. நசரேண்டா அவன் உதவி செஞ்சான். அப்போ இப்போ மூணாவது ஸ்டெப் என்றா அதை நீயே கொண்டாங்க, நீயே திருப்பி கொண்டாங்க, கொண்டாந்து நீயை மட்டும் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. நீ என்றா அன, நீ என்றா அன. அப்போ நான் என்ற அர்த்தம் வரும், நான் என்ற அர்த்தம் வரும். ஈனை வந்து நான் என்ற அர்த்தம் கொடுக்கறதை விட எனக்கு என்ற அர்த்தம் தான் கொடுக்கணும். சரியா? சரி, நான் என்ற அர்த்தத்தை வச்சுக்கோங்களேன், கன்ஃபியூஸ் பண்ண தேவையில்லை. நான் என்ற அர்த்தத்தை வச்சுக்கோங்களேன், என் அண்ணத்தானே நான். சரி, இப்போ நாலாவது ஸ்டெப் என்ன? எல்லாத்தையும் சேர்த்து டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறேன்? நசரேண்டா அவன் உதவி செஞ்சான், நீ என்றா அன நான், அவன் உதவி செஞ்சான் நான். இப்போ எங்களுக்கு தமிழ் தெரிஞ்சாகிறது தெரியும், நாங்கள் சொல்ல மாட்டோம் அவன் உதவி செஞ்சான் நான் என்று சொல்ல மாட்டோமே, அவன் உதவி செஞ்சான் எனக்கு, அப்படி டிரான்ஸ்லேட் ஆகும். சரியா? நசரேண்டா அவன் உதவி செஞ்சான், நீ என்றா எனக்கு, அப்போ அவன் உதவி செஞ்சான் எனக்கு. இந்த நாலு ஸ்டெப் வந்து சரியான முக்கியம். இதை நாலு ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் சரியா உங்களுக்கு வேண்டிய ஒரு எனது ஃபிகில் அதுக்கு அட்டாச்சாக அதுக்கு இணைக்கப்பட்ட ஒரு பிரதிச்சொல் வந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், டிரான்ஸ்லேட் பண்ணிடணும். முதலாவது ஸ்டெப் என்ன? பிரதி சொல்ல கண்டுபிடிச்சி, இணைக்கப்பட்ட பிரதி சொல்ல கண்டுபிடிச்சி அவரை உரமாக்குறது. ரெண்டாவது ஸ்டெப், அதை ஃபிகில் மட்டும் தான் இப்போ பேலன்ஸ் ஆகிடுச்சு, அதை ஃபிகிலை மட்டும் என்ன செய்து மொழிபெயர்க்கிறது. மூணாவது இணைக்கப்பட்ட பிரதி சொல்ல எடுத்து அதை மொழிபெயர்க்கிறது. நாலாவது ரெண்டையும் சேர்த்து விட்டுறது. ஓகே, இப்போ நிறைய உதாரணங்கள் எனக்கு கொடுத்து கொடுத்திருக்கிறாங்க. நான் ஒரு உதாரணம் ரெண்டு உதாரணம் செய்கிறேன், அப்போ உங்களுக்கு இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகும். பாருங்க, அடுத்த உதாரணம் தந்திருக்கிறாங்க நசரஹா. நசரஹா இப்போ அது சோப்பு கலர்லேயே போட்டிக்கிறாங்க. ஆனால் குர்ஆனில் அப்படி சோப்பு கலரில் வராது, நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ நசரஹா என்ற போல சரி, இப்போ நசர இருக்குது, ஹா இருக்குது, இது ரெண்டு வார்த்தை. அது ஹாவை ஒதுக்குங்க, ஹா என்ற ஹாவை ஒதுக்குங்க, ஹாவை ஒதுக்குங்க, நசரையை டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
நசரேண்டா என்ன? நசரேண்டா அவன் உதவி செஞ்சான், ரெண்டாவது ஸ்டெப். அப்போ நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டீங்க. ஹா என்றா என்னை? மூணாவது ஸ்டெப். ஹாவை கொண்டாங்க. ஹா என்றா என்னை? ஹா எதால வருது? ஹுவ ஹுமா ஹும் ஹிய. ஹிய தான் ஹாவா மாறுது. அப்போ ஹிய தான் ஹாவா மாறுது. ஹிய என்றா என்ன? அவள். சரியா? ஹியண்டா அவள். அப்போ அதை டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. மூணாவது ஸ்டெப். அதை ஹியண்டா அவள், ஹா தண்டா அவள். சரியா? அப்போ நசரேண்டா அவன் உதவி செஞ்சான், ஹா என்றா அவள். அப்போ அதை ரெண்டையும் சேர்த்து டிரான்ஸ்லேட் பண்ணால் அவள் அவன் உதவி செஞ்சான் அவளுக்கு, அவன் உதவி செஞ்சான் அவளுக்கு. இன்னொரு உதாரணம் செய்கிறேன். நசர் தூ என்று ஒன்றிக்குது. நசர் துஹு, நசர் துஹு என்று ஒன்றிக்குது. ஓகே, ஸ்டெப் பை ஸ்டெப். முதலாவது ஸ்டெப், அதில் இருக்கிற பிரதி சொல்ல கண்டுபிடிங்க. என்னது பிரதி சொல்? ஹூ என்றது தான் பிரதி சொல். சரிதானே? அது எங்களுக்கு தெரியும். ஹூவால தான் ஹூ வருது. அது ஓரமாங்க. அப்போ என்ன பேலன்ஸ் ஆகுது? நசர் தூ என்று பேலன்ஸ் ஆகுது. நசர் தூவை டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. ரெண்டாவது ஸ்டெப். நசர் தூ எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுங்க? ஹுவ நசர ஹுமா நசரா ஹும் நசரு ஹிய நசரத் மா நசரதா நசர்னா நசர்த ஹுமா ஹும் அன்தி நசர்தி ஹுமா ஹுமா துன்ன அன நசர்து நசர்து. அப்ப அன தான் நசர்து மாறும். சரிதா? அன நசர்து. அன என்றா அப்போ நசர்து என்றா என்ன அர்த்தம் என்றா நான் உதவி செய்தேன். நான் நொடியோட சவுண்டை வச்சு உங்களுக்கு என்ன செய்யணும் கண்டுபிடிக்கும். அது யாரு செஞ்சேன்? நான் உதவி செஞ்சேன். நசர்து, நான் உதவி செஞ்சேன். யாருக்கு உதவி செஞ்சேன்? அதில் டீட்டெயில் யாருக்கு உதவி செஞ்சேன்? அதுதான் இணைக்கப்பட்ட பிரதி சொல். அவரை திருப்பி கொண்டாங்க. நசர் து who who ஹூவை கொண்டாங்க. ஹூ தாரு? ஹூ என்றா ஹூவ, ஹூவோட சேர்ந்து இணைக்கப்பட்டது தான் who. Who அப்போ who who என்றா என்ன? அவன். அப்போ நசர்து என்றா நான் உதவி செஞ்சேன், ஹூ என்றா அவன், நான் உதவி செஞ்சேன் அவனுக்கு, நான் உதவி செஞ்சேன் அவனுக்கு. சரியான லேசி. இதுக்கு என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிக்கணும்? முதலாவது ஃபிகில்ட பாஸ்ட் டென்ஸ், அது இறந்த கால ஃபிகிலை பாடமாக்கிக்கணும். ஹுவ நசர் ஹுமா நசரா பாடமாக்கிக்கணும். ரெண்டாவது உங்களுக்கு என்ன தெரிஞ்சிக்கணும்? ஹுவ ஹுமா ஹும் தெரிஞ்சிக்கணும். அதில் இணைக்கப்பட்டதும் உங்களுக்கு கண்டா அது பாடமாக தேவையில்லை. ஆனால் கண்டா ஹா என்றா என்னது? அது வந்து here. Who he என்றா என்னது? அது வந்து ஹுவ. க என்றா என்னது? அது அந்த. அது தெரிஞ்சிக்கணும், அவ்வளோதான். ஸோ இது ரெண்டு தெரியும் என்று சொன்னால், இதை ரெண்டு லிசன் உங்களுக்கு நல்லா விளங்கிட்டு என்று சொன்னால் இது வந்து சரியான லேசி. அதுக்கப்புறம் குர்ஆனை பார்த்து உங்களுக்கு என்ன செய்யலும், அதை குர்ஆனை மொழிபெயர்க்க இயலும் இன்ஷா அல்லாஹ். இப்போக்கு நான் நார்மலாக என்ன செய்கிறேன்னு சொன்னால், முதல்ல இதை இது மாதிரி இதை கண்டுபிடிச்சிட்டு அதோட அர்த்தத்தை பாருங்கள். அந்த அர்த்தத்தை பார்த்து உங்களுக்கு என்ன செய்யலும். இப்போ நீங்கள் குர்ஆனில் கண்டீங்கன்னா நஸ் இது தெரியா நசரக்க என்று கண்டீங்கன்னா அர்த்தத்தை போய்த்து பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு நசரேண்டா சொல்றதுக்கு இப்போ எக்ஸாம்பிள் கலக் உதாரணம் ஒன்று பார்ப்போம். இப்போ நீங்கள் பாருங்கள், ஹலக்னா ஹூ என்று சும்மா நான் சொல்கிறேனே, ஹலக்னா ஹூ என்று இருந்துச்சுண்டா. அப்போ ஹலக்னா ஹூ என்றா குர்ஆன் இல்லை, நான் குர்ஆன் லிகிதோ தெரியும், நான் ஜென்ரலாக தான் சொல்கிறேன். கலக் ஹலக்னா ஹூ என்றா உங்களுக்கு தெரியும் ஹலக் என்ன என்ன அர்த்தம்னு தெரியும் வைங்களேன். அப்போ டிரான்ஸ்லேட்டை பார்த்தா டிரான்ஸ்லேட் இருக்கும், நாங்கள் படைத்தோம் அவனை என்று இருக்கும். சரியா? அப்போ உங்களுக்கு தெரியும் ஹலக்னா who, who என்று அவன் என்று தெரியும். அப்போ அவன் இருக்குது, சரிதானே? அடுத்தது ஹலக்னா என்று இருக்குது. ஹலக்னாவை தான் அப்போ நாங்கள் படைச்சோம்னு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறாங்க. அப்போ நான் என்றா நாங்கள் என்று உங்களுக்கு தெரியும். அப்போ ஹலக் என்றா படைச்சேன், படைக்கிறது தான் ஹலக் என்று சொல்கிறது. அப்போ உங்களுக்கு என்ன செய்யணும், இப்படி குர்ஆனை பார்த்து டிரான்ஸ்லேட்டை பார்த்து அரபு படிக்கணும். அப்போ ஹலக்க இன்னும் எங்கே வந்தாலும் அப்போ நீங்கள் செய்ய அதில் சாட்டை சொல், ஹோ ஹலக்க உமா ஹலக்காவும் ஹலக்கு என்று சொல்லி அதை சாட்டை செஞ்சு கொண்டு போயே மேலும். அப்போ குர்ஆனில் அது ஹலக்க எங்கே வந்தாலும் என்ன செய்யணும், உங்களுக்கு சொல்லலுமா, அதை இதை வச்சு உங்களுக்கு அது அர்த்தத்தை சொல்லலும். ஸோ இப்படித்தான் இது இது ஸ்டார்ட் தான் நான் சொல்கிறேன். போ போ இன்ஷா அல்லாஹ் ஐசுட்டியும் அதை ஒரி பண்ண வேணாம், அர்த்தம் தெரியா, ஹலக்கைக்கு அர்த்தம் தெரியா, நசரைக்கு அர்த்தத்தை ஒரி பண்ண வேணாம், அதை படிச்சுக்கொள்ளேலும். இந்த கிராமரை படிக்கிறது தான் ஆக இம்பார்ட்டன்ட். இது எப்படி இது சேர்ந்து வாரதை படிக்கிறன்றது தான் ஆக இம்பார்ட்டன்ட். சரியா? ஸோ இப்போ இதை நாலு ஸ்டெப்பு நினைவு வச்சுக்கோங்க. இதில் சின்ன ஒரு ஒரு அடிஷன் ஒன்று சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், நசர நசர நாங்கள் படித்தோம் நசர் துஹு என்று. நசர் துஹு, நான் நான் உதவி செஞ்சேன் அவனுக்கு, அப்படி தானே படித்தோம், நான் உதவி செஞ்சேன். அப்போ நசர் துஹு என்ன, நான் உதவி செஞ்சேன், யாருக்கு உதவி செஞ்சேன், அவனுக்கு. நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் படித்தோம் ஒத்தர். இப்போ நான் உதவி செஞ்சேன் என்றால் நான் வந்து நான் தான் உதவி செஞ்சேன், செயலை செய்கிறவர் ரஃபா. சரியா? உதவி என்றது ஃபிகில், அவனுக்கு என்றது அது வந்து அதோட டீட்டெயில். அப்படின்னா அது செயலை பற்றி விவரம், அது வந்து நசுபாய்க்கும், அது வந்து நசபாய்க்கும். ஸோ இன்னும் வந்து நச நசர் து ஹூ என்ற போக அது ஹூ என்ற வார்த்தை அது வந்து நசுபு. ஏன் தெரியுமா? அது விவரம். ஸோ எந்த என்ன ஒரு ஃபிகிலோட எப்பயுமே இணைக்கப்பட்ட இணைக்கப்பட்ட ஒரு பிரதி சொல் வந்த ஒரு ஃபிகிலோட அது வந்து அதை அது வந்து விபரமாக தான் இருக்கும். அப்போ அது எப்பயுமே நசுபாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் படித்தோம் who and he வந்து நசுபாய்க்கே மேலும் ஜர்ராய்க்கே மேலும். அப்போ நசர் துஹு இது வந்து ஒரு ஃபிகிலோட இணைக்கப்படும் போது அது ஹூ வந்து எப்பயுமே நசுபா தான் இருக்கும். என்றால் ஃபிகிலோட இணைக்கப்படுறது அது ஃபிகிலுடைய விபரமாக தான் இருக்கும். சரியா? இப்போ நாங்கள் முந்தி படித்தோம் இது நசுபில்லாடி ஜர்ற நசுபில்லாடி ஜர்றன்னு படித்ததுவல் இப்போ எங்களுக்கு கண்டுபிடிக்கலும். ஆ அப்போ முந்தித்தான் அது நசுபில்லாடி ஜார், இப்போ எங்களுக்கு தெரியும் அது நசுபா ஜர்றாண்டு. ஏண்டா இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை படித்து கொண்டு போகிறோம். மஷா அல்லா மஷா அல்லா. இது சரியான லேசி இன்ஷா அல்லா. விலங்காடி ரெண்டு மூணு திறக்க கேளுங்க, அல்லா உங்களுக்கு ரஹ்மத் செய்வான். அப்புறம் குர்ஆனை பார்க்கல, குர்ஆனில் பாருங்கள் இது லீக்குதா என்று சொல்லி அப்போ உங்களுக்கு விளங்கும் நிறைய இதை மாதிரி இடங்கள் லீக்குது. இன்ஷா அல்லா இதை குர்ஆனை படித்து அதை படி அமல் செஞ்சு முழு உலகத்துக்கும் இதை பற்றி எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுபானதெல்லாம் எனக்கும் உங்களுக்கும் பூரா உம்மத்துக்கும் அந்த பாக்கியத்தை கொடுப்போம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.